ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது rs of india, நான் லக்னேஷ். இன்றைக்கி நம்ம multiverse அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேத்துக்கு நம்மளோட பிரபஞ்சத்தை பற்றி நிறைய ஆக்கப்பூர்வமான கேள்வி எழுந்திருக்கும். உதாரணமாக பார்த்தோம்னா, நம்மளோட பிரபஞ்சம் எவ்வளோ பெருசு, அதுக்கு ஒரு எல்லை இருக்கா, அப்படி எல்லை இருந்தால் அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விடை தான் இந்த வீடியோ. நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, நம்ம ஒரு யூனிவர்ஸ் மட்டும்தான் இருக்குது, அது இன்ஃபினிட்டானது நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஒரு யூனிவர்ஸ் மட்டும் இல்லை, நம்ம யூனிவர்ஸ் மாதிரி இன்ஃபினிட்டான யூனிவர்ஸ் இருக்குது, அதாவது எக்ஸ்ட்ரா டைமென்ஷன்ஸ். அதை பற்றினது தான் இந்த வீடியோ. முதல் முதல்ல multiverse அப்படின்ற கருத்து ஸ்ட்ரிங் தியரியில் சொல்லப்பட்டுச்சு. இந்த multiverse அப்படின்னா என்னென்னா, நம்ம யூனிவர்ஸுக்கு எல்லை இருக்குது, நம்ம ஒரு யூனிவர்ஸ் மட்டும் இல்லை, நம்ம யூனிவர்ஸ் மாதிரி இன்ஃபினிட்டான யூனிவர்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இந்த கருத்து. இதை இப்போ சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க இதை எப்படி ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக cosmic microwave background பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த cosmic microwave background அப்படின்னு என்னென்னா, நம்ம பிக் பேங் நடந்தப்ப அதுலேருந்து போட்டான்ஸ் ரிலீஸ் ஆச்சு. போட்டான்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, லைட் தான். அந்த லைட் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம யூனிவர்ஸ் தொடர்ந்து விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால லைட் ட்ராவல் பண்ணுற தொலைவும் அதிகமாகுது. இது தொடர்ந்து ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண அது ஆற்றலை இழந்துக்கிட்டே வந்து இறுதியாக மைக்ரோவேவ்ஸாக வருது, அதாவது காஸ்மிக் மைக்ரோவேவ்ஸாக வருது. இதை நம்ம டெலஸ்கோப் மூலமாக பார்க்குறப்ப விண்வெளி முழுவதும் அங்கங்கே வெப்பநிலை அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கிற படர்ந்து ஒரு மேப் மாதிரி தோற்றமளிக்கும். இதுதான் cosmic microwave background. இதில் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மட்டும் மற்ற எங்கேயும் இல்லாத அளவுக்கு குறைந்த வெப்பநிலை இருக்கிற ஒரு இடம் இருக்குது. இங்கே மட்டும் ஏன் குறைந்த வெப்பநிலையாக இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறப்ப அங்கே மற்ற இடத்தையோட கம்மியாக கேலக்ஸி இருக்கலாம், அதனால தான் அங்கே வெப்பநிலை கம்மியாக இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இது ஸ்ட்ரிங் தியரியோட ஒப்பிட்டு நம்ம யூனிவர்ஸ் மாதிரியே இருக்கிற வேறு ஏதோ யூனிவர்ஸ் நம்மளோட மோதுனதுனால தான் அந்த இடத்துல வெப்பநிலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் multiverse இருக்கிறதுக்கான முதல் ப்ரூஃபாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதுக்கும் நீங்கள் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னு நான் சொன்னதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இப்போ நான் சொல்ல நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறீங்க. அந்த ஹாலில் உங்களோட சேர்த்து மொத்தம் 2 பேர் தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வந்திருக்காங்க. அந்த எக்ஸாமில் மொத்தம் 100 கொஸ்டின்ஸ். உங்களுக்கு அதில் 50% கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரியலை. நீங்கள் நினைக்கிறீங்க நம்மளுக்கு மட்டும் தான் தெரியலையான்னு. மொத்தம் 2 பேர் எழுதுறப்ப உங்களுக்கு தெரியலைன்னா மிச்சம் இருக்கிற ஒரு ஆளுக்கும் தெரியாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே அந்த ஹாலில் ஒரு 50 பேர் எழுதுனா இன்னும் ஏதோ ஒரு ஆளுக்கு 50% கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவே அந்த ஹாலில் ஒரு 1000 பேர் டெஸ்ட் எழுதுறீங்க, உங்களுக்கு அதில் 90% ஆன்சர் தெரியலை. 1000 பேர் இருக்கிறப்ப இன்னும் ஏதோ ஒரு ஆளுக்கு 90% ஆன்சர் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவே அந்த ஹாலில் ஒரு 10,000 பேர் எழுதுறீங்க, உங்களோட கொஸ்டின் பிரிண்ட் ஆகலை. 10,000 பேரில் இன்னும் ஏதோ ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் பிரிண்ட் ஆகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக எவ்வளோ ரேரான முடிவும் இன்னொரு ஆளுக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறப்ப, இதுவே அந்த ஹாலில் இன்ஃபினிட்டான பார்ட்டிசிபென்ட்ஸ் உட்காந்து எக்ஸாம் எழுதுறப்ப அந்த ஹாலில் ஏதோ ஒரு இடத்துல நீங்களே உட்காந்து எழுத வாய்ப்பு இருக்குது.
அதாவது உங்களை மாதிரி இன்ஃபினிட்டான மெம்பர்ஸ் உட்காந்து எழுத வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்ஃபினிட்டில் இருக்க எல்லாமே infinite தான். இதே விஷயத்த நம்ம யூனிவர்ஸோட அப்ளை பண்ணோம்னா நம்ம யூனிவர்ஸ் இன்ஃபினிட்டி, அதில் நம்ம யூனிவர்ஸ் மாதிரி இருக்கிற யூனிவர்ஸ் இன்ஃபினிட்டாக இருக்கும், அதாவது parallel universe. அதில் நம்ம எர்த்து மாதிரி இருக்கிற எர்த் இன்ஃபினிட்டான எர்த் இருக்கும், அதில் நீங்களும் இன்ஃபினிட்டாக இருப்பீங்க. நம்ம குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக ரேரான முடிவு நடக்குன்றதுனால நம்ம சொல்கிற எல்லாமே அங்கே நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏதோ ஒரு யூனிவர்ஸில் நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாக இருப்பீங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன, நீங்கள் அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், இந்தியன் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், நீங்கள் நினைக்கிற யாராக வேணால் அதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக இருக்கும். இதனால தான் நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஏதோ ஒரு யூனிவர்ஸில் சயின்ஸை திருப்பி எழுதிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். And thank you for வாட்சிங் this video friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட உங்களோட கேள்விகளை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.